ஸ்ரீ உலக முழுதுடைய ஈஸ்வரர் மாறவர்மன் சுந்தரபாண்டிய காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு சிவனாலயங்க. ரொம்ப அழகான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ப ஒரு பசுமையான ஒரு சூழல் தான். எந்த நேரமும் வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகள் வந்து மேய்ந்த வண்ணம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் ஆனால் இருக்கிற நிலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பார்க்க. ஏன்னா இந்த கோ இந்த ஊருக்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஒரு சிவனாலயம். ரொம்ப ஒரு கற்கோவில், பெரிய ஒரு கற்கோவில். இன்றைக்கி இடிஞ்சு செதஞ்ச நிலையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருடங்களாக நித்திய பூஜை வந்து பண்ணிட்டு வராங்க. அதனால கொஞ்சம் இன்றைக்கி வந்து வழிபடுற நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்குது. நல்ல பிரதோஷங்கள் நடக்குது, நல்ல வழிபாடுகள்லாம் இங்கே நடக்குது. ஆனால் கோவிலை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு மேம்படுத்தி கொண்டு போகணும் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை பதிவிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை வட்டம் இருக்கிற கல்லங்குடி அந்த ஊரில் தான் அந்த ஊருக்கே உரிய ஒரு சிவனாலயங்க. இந்த கோவில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகள் நிறைஞ்சு இருக்கிறது இந்த கோவிலுக்கான ஒரு அழகாக இருக்குங்கிறத தான் நான் பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து சிவகங்கை மக்களுக்கு தெரிய வைங்க. நன்றி.